திருப்பலி முன்னுரை. பிறரை அறிந்து மொழி புரிந்து உரையாடுவோம். மனிதனின் பேச்சுக்கு அடிப்படை உள்ளத்தின் சிந்தனைகள் ஆகும். சிந்தனைகள் சிறப்பாக இருந்தால் உரையாடல்கள் உயிர் பெறும். புறப்பார்வை நம் அறிவை விசாலமாக்குகின்றது. அகப்பார்வை நம் ஆன்மாவையும் உள்ளத்தையும் வளப்படுத்துகின்றது. நான் யார், எனது நிறை குறை என்ன என்பதை யார் தெளிவாக அறிந்துள்ளார்களோ அவர்களே சரியான உரையாடல்களை மேற்கொள்ள முடியும். இயேசு கடவுளின் கண் கொண்டு இவ்வுலகை காண்கிறார். எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும் என்பதே அவரின் எண்ணம். நமது பார்வையும் பேச்சும் நலமானால் அனைத்தும் நமக்கு நலமாயிருக்கும். எங்கும் குறைகளை காண விரும்புகிறவர்கள் எங்கும் குறைகளையே காண்பார்கள். ஏனெனில் குறைகள் எங்கும் உள்ளன. நிறைகளை காண விரும்புபவர்கள் எங்கும் நிறைவுகளையே காண்பார்கள். காரணம், எங்கும் நிறைவுகளும் உள்ளன. குறைவுகளை பார்ப்பவர்கள் குறைகளைத்தான் பேசுவார்கள். அவ்வாறு மனிதரின் பேச்சில் மாசு படிந்துள்ளது. நிறைகளை பார்க்கிறவர்கள் அந்த நிறைகளையே பேசுவார்கள். அது மனிதரின் உள்ள பண்பாட்டை காட்டுகின்றது. நிறைகளையே பார்ப்பவர்களாக, பாராட்டுபவர்களாக இருக்க பழகிக்கொள்வோம். ஒளியை ஏற்றி இருளை அகற்றுவோம். வெளிவேடத்தை தூண்டும் தன்னலத்தை தகர்த்தெறிவோம். தண்டிக்க காலம் தாழ்த்து, மன்னிக்க காலம் தாழ்த்தாதே என்பார் புனித அன்னை தெரசா. பிறரை மன்னிக்க வேண்டுமெனில் மனதிலே இரக்கம் வேண்டும். எனவேதான் உங்கள் தந்தை இரக்கமுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் இரக்கமுள்ளவராய் இருங்கள் என்று இயேசு நம்மை அழைக்கின்றார். ஆகவே இறைவன் நம்மை மன்னிப்பது போன்று ஒருவர் மற்றவரை மன்னிப்போம். அதன் வழியாக இறை அருளையும் மனநலத்தையும் உடல் நலத்தையும் நிறைவாக பெறுவோம். நல்ல உரையாடல்கள் நல்வாழ்வையும் நம்பிக்கையும் தந்து ஒளிமிக்க எதிர்காலத்தை அனைவருக்கும் அமைத்து தரட்டும் என்ற எண்ணத்துடன் இன்றைய திருப்பலியில் இணைந்து ஜெபிப்போம்.